பொதுமக்களுக்கு தற்போதைய சூழ்நிலையில் இந்த வாஸ்து சாஸ்திரம் மீது நம்பிக்கை உள்ளது. ஆனால் அதே வேளையில் சில குழப்பமும் உள்ளது. அதாவது வாஸ்து சாஸ்திரம் என்றால் என்ன, அது ஏன் பார்க்கப்பட வேண்டும், அதற்கும் மனித வாழ்வுக்கும் என்ன சம்பந்தம், அதனை பார்க்காவிட்டால் ஏதேனும் துன்பங்கள் நேருமா, அப்படியானால் எம்மாதிரியான துன்பங்கள் நேரும், எதனால் நேரும், அதனை எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது போன்ற பல குழப்பமான கேள்விகள் நம் முன் நிற்கின்றன. நமது முன்னோர்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து இந்த பிரபஞ்சத்தில், அதாவது இந்த அண்டத்தில், இந்த பூமியில் உயிர் வாழும் மனித இனம் தழைத்தோங்க கொடுத்த ஒரு நன்மை பயக்கும் கலைதான் இந்த வாஸ்து சாஸ்திரம் ஆகும். அதாவது விஞ்ஞான ரீதியில் இதை விளக்க வேண்டும் என்றால், நமது பூமி சுற்றும் தன்மையை உடையது. இது பஞ்சபூதங்களால் ஆனது. அதாவது நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் போன்ற தன்மைகளை கொண்டது. இந்த பூமி ஒரு நீள்வட்ட வடிவ பாதையில், பாராபோலிக் ஷேப் என்று ஆங்கிலத்தில், அதாவது முட்டை வடிவமான ஒரு அந்த ஷேப்ல சுமார் இருபத்தி மூணரை டிகிரி ஒரு சாய்வு கோணத்தில் வலம்புரியாக, அதாவது கிளாக் வைஸாக சுற்றி கொண்டே உள்ள நிலையை கொண்டுள்ளது. இப்படி தன்னைத்தானே இருபத்தி மூணரை டிகிரி சாய்வு கோணத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சுற்று வீதம் சூரியனை சுற்றி வரும் அந்த வட்டப்பாதையினுடைய ஒரு வருட கால அளவு வேகத்தில், இந்த வெலாசிட்டி கிளாக் வைஸாக சுத்தி கொண்டே, நம்ம கடிகார சுற்று மாதிரி இந்த ஒரு அமைப்பு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் காஸ்மிக் எனர்ஜி என்று அழைக்கப்படும் பிரபஞ்ச சக்தி, அதாவது இந்த அண்டத்தினுடைய புறசக்தி, பூமியின் ஈசான்ய மூலையான வடகிழக்கு மூலையில், அதாவது பூமிக்கு மேல் பக்கம் வடக்கு என்று நாம் அறிந்திருக்கிறோம். பூமி சுற்றும் பொழுது சூரியனை நோக்கி சுற்றுவது போல அந்த அமைப்பு இருக்கிறது. அதை வடகிழக்கு திசை என்று அந்த கார்னர், அந்த மூலையை சொல்றோம். அந்த வடகிழக்கு திசையில் நுழைந்து பூமியின் கன்னி மூலையான, அதாவது தென்மேற்கு திசை பாட்டம்ல மேற்கும் தெற்கும் சேரக்கூடிய அந்த கார்னர்ல வெளியேறக்கூடிய தன்மை எது? அந்த காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லப்படும் அந்த பிரபஞ்ச சக்தி அப்படி நுழைஞ்சி வெளியேறு, மேல நுழைஞ்சி கீழே வெளியேறு. ஏன்னா அந்த சாய்வு கோணமா பூமி இருக்கிறதுனால பூமி வந்து ஒரு பஸ் மாதிரி போயிட்டே இருக்கு. அப்போ நம்ம ஒரு பஸ்ல டிராவல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நமக்கு எதிர் திசையில காற்று நம்மளை கிராஸ் பண்ணி போகுதுல, அந்த மாதிரி பூமிக்கு கிராஸ் பண்ணி அந்த பிரபஞ்ச சக்தி வெளியேறுது. இப்ப இந்த பிரபஞ்ச சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதே போல இந்த பூமியோட சுழற்சினாலையும் இந்த பூமி சுற்றி வரும் பொழுது ஏற்படக்கூடிய பூகோள மாறுதல் நிலையினாலும் உருவாகக்கூடிய காற்று சக்தியானது, இதை வந்து நம்ம பூமியினுடைய அந்த காந்த சக்தின்னு சொல்லலாம். ஒரு காந்தத்துக்கு வெளியில ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு சக்தி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த காற்று சக்தி அட்மாஸ்பியரிக் ஏரியான்னு சொல்லுவாங்க. அப்படி பூகோள நிலையாலும் அந்த பூமியினுடைய அந்த சுழற்சியினால் உண்டாகக்கூடிய அந்த காற்று சக்தியானது பூமியின் வாயு மூலையான வடமேற்கு திசையில், அதாவது மேலேயே வடகிழக்கு திசைன்னு நான் சொன்னேன், அதே டாப்ல வடமேற்கு திசைன்னு ஆப்போசிட் சைடு, அதுலயே அதுக்கு பேரலா அங்க அந்த காற்று சக்தி நுழைஞ்சி பூமியின் அக்னி மூலையான தென்கிழக்கு திசையில் வெளியேறும் தன்மை கொண்டதாக இருக்கிறது. இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு ஜஸ்ட் ஆப்போசிட் சைட்ல கிரியேட் ஆகி வெளியேறுது. ஒன்னு டாப்ல கிரியேட் ஆகி பாட்டம்ல அதுக்கு ஆப்போசிட் சைட்ல வெளியேறுது, பாட்டம்ல பேரலல் சைடு கிரியேட் ஆகி திரும்ப டாப்ல ஆப்போசிட் சைடு வெளியேற மாதிரி இருக்கு. ரெண்டுமே ஜஸ்ட் ஆப்போசிட்டா கிராஸ் பண்ணிக்கிறது. இந்த ரெண்டு சக்தி, காற்று சக்தி மற்றும் பிரபஞ்ச சக்தி, இந்த ரெண்டுமே ஒன்ன ஒண்ணு வெட்டிக்கிறக்கூடிய அந்த புள்ளிகள் இருக்குல்ல, அந்த புள்ளிகள் அதை வந்து பிரம்ம மையம் அப்படின்னு சொல்றோம், பிரம்ம ஸ்தானம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த ரெண்டும் சந்திக்கக்கூடிய அந்த பிரம்மஸ்தானத்துல ஒரு வீடு கட்டுறோம் பூமியில அப்படின்னா அந்த பிரம்மஸ்தானம்ன்றது அந்த வீட்டுல சரியா சென்டரா அமையிற மாதிரி ஒரு வீட்டை அமைக்கிறது தான் வாஸ்து சாஸ்திரத்தோட முக்கிய நோக்கம். அப்படி அமைக்கிறதுனால வீட்டுக்குள்ள வந்து இந்த இறை சக்தி அல்லது பிரபஞ்ச சக்தி நிறைந்த ஒரு இல்லமா இருக்கும். அது ஒரு கோவில் மாதிரி. இப்போ உதாரணமா கோவில்கள் அப்படிதான் அமைச்சிருக்காங்கன்றது ஆராய்ச்சி பூர்வமா தெரிய வருது. அத்தகைய வீட்டினுள் ஒரு சந்தோஷம், நினைத்த காரியங்கள் வெற்றி, சுப காரியங்கள் அடிக்கடி நடப்பது, ஆரோக்கியமான நீடித்த ஆயுள் என பல நல்ல பலன்கள் அந்த குடும்பத்தாருக்கு கிடைக்கும். ஒரு வீடு கட்டப்படும் பொழுது அந்த வீட்டோட மனையை, அதாவது அந்த வீடு கட்டுறதுக்கான அந்த இடத்தை தேர்வு செய்வது அல்லது கட்டிடம் கட்டும் முறை, அந்த அந்த கட்டடத்தை எப்படி கட்ட போறோம், முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி முடிக்கிறது அப்படின்ற அந்த விஷயம். அப்புறம் மனையடி சாஸ்திரம், அந்த இடத்தோட அடியளவுகள், இதெல்லாம் பின்பற்றப்பட்டு தான் வாஸ்து சாஸ்திரப்படி இந்த எட்டு திசைகளின் தேவதைகளான அஷ்டதிக் பாலகர்கள் எனப்படும் குபேரன், ஈசானன், இந்திரன், ஆக்னேயம், யமன், நெய்ருதி, வருணன், வாயு போன்றவர்களை மதித்து, அதாவது இந்த அஷ்டதிக்கு பாலகர்களையும் மதித்து அவர்களை ஆராதித்து, அது மட்டுமல்ல வாஸ்து பகவான் என்று வழங்கப்படும் அந்த பூமி, பூமிக்கான அந்த தேவதை, அவரையும் மதித்து ஆராதித்து கட்டப்படும் இல்லம் மிகுந்த நற்பலன்களை தரும். மாறாக ஏனோ தானோ என்று கட்டினால் போதும், குடியேறினால் போதும் என்று அவசர கதியில் கட்டப்படும் இல்லங்கள் அன்னைக்கு அவருடைய நேரத்துக்கு நல்ல நேரத்துக்கு ஒன்றும் செய்யாது. பிற்காலத்துல ஒரு கால கணக்குன்னு சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரப்படி ஒரு நேர காலங்கள் அவருக்கு கெட்ட நேரங்களாக யார் பேர்ல கட்டுறாங்களோ அவருடைய அந்த இடம் பெரும் அவஸ்தைகளை அதுல குடியிருக்கிறவங்களுக்கும் கொடுத்து ஒரு தீய பலன்களை தரும் என்று வாஸ்து சாஸ்திரம் உறுதியாக கூறுகிறது. ஏன்னா நான் முன்னாலே கூறின மாதிரி சொன்ன மாதிரி மிக கூர்ந்து கவனித்தால் இது ஒரு விஞ்ஞான உண்மைன்னு தான் நம்ம சொல்லணும். கன்னிமேல் மனையடுக்கில் கைப்பொருள் மிக உண்டாகும், அன்னமும் தனமும் சேரும், ஆயிழை தானும் நிற்பள், பொன்னொடு தானியங்கள் பொருந்தவே சம்பத்துண்டாம், முன்னமே மயனார் சொன்ன வன்மை நூல் விளம்பெழுந்தேன், முக்கோணம் அறுகோணம் முடிவும் வட்டம், முயல் போலும் கயல் முதுகு சூலாகாரம், சக்கரவின் பின்பக்கம் போலும் பூமி, நடுப்பள்ளம் கோமுகமாய் நமன் தீ மூலை, அக்கோணம் நெய்ருதியும் மேற்கும் தாழ அமரேசன் தன் திசைக்கு பருவங்கள் இல்லாமல் மேடதாகில் பாரினில் மனை எடுக்கினும் பாழாம்பாரே, வளர் நிலம் கிழக்கோடு வடக்கு தாழ்ந்திடில் அளவிலா வாழ்வுடன் ஆக்கம் எய்துமால், விளைவுறு தெற்கொடு மேற்கு தாழ்ந்திடில் கிளர் பெரும் துன்பமும் கேடும் எய்துமே என்று mayansirparathnagaram என்னும் நூல் இந்த வாஸ்துவின் உண்மைகளை உணர்த்தும்படி எழுதப்பட்டுள்ளது. இதன் பொருள் என்னவென்றால், தென்மேற்கிலே மனை எடுத்தால், வீடு கட்டினால், தென்மேற்கு என்று சொல்லப்படுவது கன்னிமூலை, அதுல வீடு கட்ட ஆரம்பிச்சா அல்லது அந்த பகுதியில வீடு கட்டியிருந்தா, அந்த பூமி அந்த மாதிரி தென்மேற்குல உயரமான இடமா இருந்து அதுல வீடு கட்டியிருந்தா பொருள் சேர்க்கை, உணவுப் பொருள், தனம் ஆகியவை சேரும். மேலும் அந்த மனையில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்றும், அதே நேரத்தில் முக்கோணம், அருகோணம், கோணல், வட்டம், முயல் மீனின் முதுகு போன்ற அமைப்புகள், அதே போல பூமியின் நடுவில் பள்ளம், யமன் மூலை, அக்கினி மூலை, பசுவின் முகம் போல நீண்ட வடிவுடைய பூமி, நைருத்தி மூலை, தென்மேற்கு முதலான இடங்களில் தாழ்ந்துள்ள பூமி, கிழக்கு திசையில் மேடான பூமி ஆகியவற்றில் வீடு கட்டினால் பாழாகும் என்றும், அதே மனையானது கிழக்கும் வடக்கும் தாழ்ந்து, அதாவது ஈசான்யம் தாழ்ந்திருந்தால் அளவற்ற நல்வாழ்வும், தெற்கும் மேற்கும் அதாவது கன்னி மூலை உயர்ந்திருந்தால் நல்ல பலனும், அதே தெற்கும் மேற்கும் தாழ்ந்திருந்தால் துன்பமும் கேடும் உண்டாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே இது தவிர மிக பிரம்மாண்டமான அரண்மனைகளும் புகழ்பெற்ற ஆலயங்களும் இந்த வாஸ்துவினுடைய பெருமையை உலகிற்கு பறைசாற்றி வருவதை நாம் நன்கு அறியலாம். புதிதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் நல்ல இடமாக பார்த்து வாங்க வேண்டும். மனையினுடைய அந்த இடத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கணும்னா, கிழக்கும் வடக்கும் தாழ்ந்து இருக்கணும். அதே மாதிரி மேற்கும் வடக்கும் உயர்ந்தும் இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வீடு கட்டி வசித்தால் புத்திர விருத்தி, அதாவது சந்ததி உண்டாகும். அதே மாதிரி மேல ஒரு அந்த மாதிரி இடத்துல வசிச்சா வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி கிட்டும். வடக்கும் கிழக்கும் உயர்ந்திருந்து, அதாவது ஈசான்யம் உயர்ந்து தெற்கும் மேற்கும் தாழ்ந்த மனையில், அதாவது கன்னிமூல தாழ்ந்து இருந்தக்கூடிய மனையில வீடு கட்டி வாழ்ந்தா அதனால மிகுந்த பொருள் இழப்பும் துன்பமும் துயரமுமே ஏற்படும் என்று வாஸ்து சாஸ்திரம் அறுதியிட்டு கூறுகிறது. மனையடி சாஸ்திரப்படி வடக்கு மற்றும் கிழக்கு திசைகள் சூரியனின் பாகங்கள் என்பதால் அந்த திசை தாழ்ந்து இருக்க வேண்டும். அதே போல மேற்கும் தெற்கும் சந்திரனின் திசைகள் என்பதால் உயர்ந்து இருக்க வேண்டும். மூன்று மூலைகள் கொண்ட ஒரு மனை, அதாவது முக்கோணமாக இருக்கிறது, அருகோண வடிவ மனை, இப்படி ஸ்டார் மாதிரி இருக்கிறது, வட்ட அமைப்பு மனை வட்டமா இருக்கிறது, மத்தள வடிவ மனை, அதாவது ரெண்டு முக்கோணத்தை அந்த கூர்மையான பாகங்களை ஒன்று சேர்த்து வச்ச மாதிரி, மத்தளம் பார்த்துருப்பீங்களா எப்படி இருக்கும்னு, அந்த மாதிரி இருக்கக்கூடாது இடம். சூல வடிவ மனை, அதாவது திரிசூலம் இருக்குல்ல, அப்படி இருக்கக்கூடாது. மூணு கோடு போட்ட மாதிரி, அது மூணு கோடு மாதிரி மூணு பிட்டா இருக்கக்கூடாது. மூணு பிட்டையும் இணைக்கிற மாதிரி ஒரு இடம் வந்து அதுல ஒரு நீளமா ஒரு இடம் சேர்ந்து அப்படி இருந்துச்சுன்னா அந்த மனை சரி கிடையாது. அது மாதிரி தண்ணீர் தேங்கக்கூடிய ஒரு பூமியா இருக்கக்கூடாது. இது இயற்கையாகவே நமக்கு தெரியும். ஒரு கம்மாய்க்குள்ள போய் வீடு கட்டினா மழை காலத்துல பாதிச்சிடும். அது மாதிரி வடிகால் பூமி, அந்த கம்மாயிலிருந்து தண்ணி வெளியேற இடமா பார்த்து வீடை கட்டினாலும் அது ஒரு அருவி இருக்கிற இடம் அல்லது ஒரு கம்மாய்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வடிகால் பூமின்னு அதை சொல்லுவாங்க. இதெல்லாம் வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மனை இல்லை. அந்த மாதிரி கோவில் குத்து உள்ளது, வீட்டுக்கு எதிர்த்த வாசல் கோயிலா இருக்கக்கூடாதுன்னா பொதுவா சொல்லுவாங்க. அதனுடைய சக்தி வீட்டுக்குள்ள வந்தா நல்லது தானே, அது ஏன் கோவில் குத்தா உள்ள மனை பாதிக்கும்னு சொல்றாங்கன்னா, பொதுவா கோவிலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு மறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்ற ஒரு விதி அமைப்புல வாஸ்து சாஸ்திரம் அப்படி சொல்லுதுன்னு நான் நினைக்கிறேன். இப்ப தெய்வ சக்தி கோயிலுக்குள்ள நுழையிற இடத்துல எதிர்த்து மறைச்சு நின்ன மாதிரி தானே, அதனால அது கோவில் குத்துன்னு அந்த இடத்த சொல்லுவாங்க. அது மாதிரி எதிர்மனை குத்து, இந்த எதிர்மனை குத்துன்னா எதிர்த்தாப்புல வெறும் இடமா இருக்கிறது அல்லது எதிர்த்தாப்புல வீடு இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மறைவு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அப்படிலாம் இன்னைக்கு உலகத்துல பார்க்க முடியாது. உலகத்துல வந்து இன்னைக்கு எப்படின்னா ஒரு வீட்டுக்கு எதிர்த்த வீடுன்றது கட்டாயமா இருக்கு. இப்ப எதிர்மனை குத்துன்றதுக்கு சின்னதா சிம்பிளான எத்தனையோ வாஸ்து பரிகாரங்கள் இருக்கு, அதை பண்ணிட்டு நம்ம தாராளமா இருக்கலாம். நம்ம குடியிருக்கிற இடத்துக்கு ரைட் சைட்ல கோவில் இருந்ததுன்னா பொருள் சேதம் உண்டாகும் அப்படின்னு சாஸ்திரம். லெப்ட் சைட்ல இருந்துச்சுன்னா துக்கமும் துயரமும் நேரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது லெப்ட் சைட்ல கோயில் இருந்தா, நேரா இருந்தா முன்னேற்றம் தடைபடும், பின்னா பக்கம் இருந்தா செல்வம் குறையும். அப்புறம் அந்த ஈசான்ய மூலைன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில ஒரு வீடு கட்டும்போது அதுல வெட்டுன்னு சொல்லுவாங்க. ஈசான்ய மூலை அப்படி எல் ஷேப்ல கட்டா இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா ஆண் சந்ததிகளுக்கு ஆகாதுன்னு சொல்லி, அதாவது அந்த வீட்டுல ஆண் வாரிச பாதிக்கும், விபத்து உண்டாகிறது, திருமண விஷயத்துல பாதிக்கும், படிப்பு பாதிக்கும், இதுல எல்லாம் வந்து அந்த தாக்கம் ஏற்படும்னு சொல்லலாம். எனவே ஈசானிய வெட்டு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு வேதனை தான் மிஞ்சும்னு சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி அக்னி மூலை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த தென்கிழக்கு மூலை, ஒரு வீட்டுல வெட்டுப்பட்டோ, இந்த முதல்ல ஈசானிய வெட்டுன்னு சொன்ன மாதிரி அக்னி மூலை வெட்டுப்பட்டோ, அல்லது கொஞ்சம் நீளமா அந்த மூலைக்கு நீண்ட அந்த வீடு அமைஞ்சிருந்துச்சுன்னா அந்த வீட்டுல வசிக்கிறவங்களுக்கும் பொருள் நஷ்டம் ஏற்படும், பண விரயம் ஏற்படும். அது எந்த அளவுக்குன்னா தரித்திர நிலைக்கே கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஏற்படும் சொல்லி. அதுல முக்கியமா அந்த வீட்டுல வசிக்கக்கூடிய பெண்களுக்கு வைத்திய செலவு ஏற்படுமா, அந்நியரால வந்து பிரச்சனைகள், திருடர்களால தொல்லை, வம்பு வழக்கு இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அந்த அக்னி மூலை நீண்டிருந்தா அந்த இல்லத்துல ஏற்படுத்தும்னு சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி அக்னி மூலையை வந்து படுக்கை அறையா பயன்படுத்தினா நிம்மதியான உறக்கம் இருக்காது, நல்ல ஆரோக்கியம் இருக்காது, அடிக்கடி தலைவலி, இரத்த கொதிப்பு இது போல வியாதிகள்லாம் உண்டாகி நமக்கு ரொம்ப அவஸ்தையை ஏற்படுத்தும். இதுல வந்து இந்த இளம் தம்பதிகள் போய் அக்னி மூலையில படுக்கை அறையா வச்சு பயன்படுத்தினாங்கன்னா கருச்சிதைவு, அந்த பெண்ணுக்கு இரத்தப்போக்கு முதலான குறைகள் அந்த பெண்களுக்கு ஏற்படும்னு சொல்லி, மேலும் அந்த மாதிரி இடத்தை பயன்படுத்தி இருந்தாங்கன்னா அந்த அந்த தம்பதிகளுக்கு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய டிஸ்பியூட், ஒரு ஒரு சண்டை, பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு இதெல்லாம் ஏற்பட்டு இது வந்து எந்த அளவுக்கு ஏற்படும்னா திருமண தடையே ஏற்பட்டு விவாகரத்து வரைக்கும் போயிடும். பொதுவாக அந்த அக்னி மூலை அல்லது அக்னி மூலை வெட்டு பெண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதுன்னு சாஸ்திரம் அறுதியிட்டு சொல்லுது. பொதுவாக vasthu முறைப்படி கிழக்கில் வரவேற்பு அறையை வச்சுக்கலாம், தென்கிழக்குல சமையல் அறையை வச்சுக்கலாம், தெற்குல வந்து படுக்கை அறையும், தென்மேற்குல வந்து ஸ்டோர் ரூமும் அல்லது படுக்கை அறையோ பூஜை அறையோ இப்படி வச்சுக்கலாம். மேற்கு திசையில சாப்பாட்டு ரூம், டைனிங் ஹால், அது மாதிரி வடமேற்குல வந்து ஸ்டோர் ரூமு, படிக்கக்கூடிய அறைகள் வச்சுக்கலாம். வடக்க வந்து பொருட்கள் வைக்கக்கூடிய அந்த பொக்கிஷ அறை, அதாவது பீரோ அல்லது கேஷ் பாக்ஸு இந்த மாதிரி வச்சுக்கலாம். வடகிழக்குல வந்து பூஜை ரூம் இருந்தால் நல்லது, அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஒரு மனைக்கு தெற்குலையும் மேற்குலையும், அதாவது ஒரு ஒரு வீடு கட்டியிருக்கோம், அதுக்கு தெற்கு பக்கமாகவோ அல்லது மேற்கு பக்கமாகவோ பக்கத்துல ஆறுகளோ வாய்க்கால்களோ இருந்தால் அல்லது அந்த மனையை ஒட்டி இருந்தா இப்படிப்பட்ட ஒரு இடத்த நம்ம வாங்கும் போதே தவிர்த்துறது நல்லது. அதே மாதிரி அந்த இடத்த சுத்தியிலும் நம்ம கட்டுற அந்த மனையை சுத்தியிலும் நாலு புறமும் சாலை இருந்தால், அது ரோடு இருந்தா, ரோட் ஃபெசிலிட்டி, நாலு பக்கமும் ரோடு, சென்டரா நம்ம வீடு இருந்ததுன்னா ஒரு சிறந்த மனையாகும். சாஸ்திரம் இல்லாமலே நம்ம நாலா பக்கமும் கடைகளை கட்டி அந்த வீடு ஜே ஜேன்னு இருக்கும். அது பொதுவாகவே விருத்தியான ஒரு அமைப்பா இருக்கும். அது மாதிரி மனைக்கு முன்னால நம்ம இடத்துக்கு முன்னால தெற்கு வடக்காகவும் கிழக்கு மேற்காகவும் ரோடு இருந்தா அல்லது காலி இடம் இருந்தா அந்த மனை வந்து நல்ல விருத்தியாகும். வீடு கட்டும் மனை, நம்ம வீடு கட்டக்கூடிய அந்த இடம் சதுரமாகவோ அல்லது செவ்வகமாகவோ இருக்கணும். குடும்பத் தலைவரின் படுக்கை அறை தென்மேற்கு மூலையில் அமையலாம். ஒரு ஒரு வீட்டோட அந்த ஓனர் அவரோட படுக்கை அறை தென்மேற்கு மூலையில் இருந்தா ரொம்ப சிறப்பு. வடகிழக்குல படுக்கை அறை இருந்தால், அதாவது ஈசான்யத்துல மனக்குழப்பம், பொருளாதார இழப்பு ஏற்படும். கிழக்குல அந்த படுக்கை அறை இருந்துச்சுன்னா குழந்தைகளை இழக்க நேரிடும். தென்கிழக்குல, அதாவது அக்னி மூலையில படுக்கை அறை இருந்தா முதலே சொன்ன மாதிரி சண்டை சச்சரவு வரும். ஆனா தெற்கே வந்து நேரடியா தெற்கே படுக்கை அறை இருந்தா நல்லது. தென்மேற்குல வந்து அதாவது கன்னி மூலையில படுக்கை அறை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு மலடு, பெண்ணுக்கோ ஆணுக்கோ மலடு இருந்தா கூட அது நீங்கக்கூடிய மிகுந்த நன்மையை தரும்னு சாஸ்திரம் சொல்லுது. அது மாதிரி மேற்கு பக்கம் படுக்கை அறை இருந்தா குழந்தைகளுக்கோ அல்லது ரெண்டாவது மகன் இருந்தார்னா அவருக்கோ நன்மையா இருக்கும். வடமேற்கு பக்கம் படுக்கை அறை இருந்தா உறவினர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அதை பயன்படுத்திக்கிட்டா ரொம்ப நல்லது. வடமேற்குல பொதுவாக செப்டிக் டேங்க் சொல்றோம்ல வீட்டில், இந்த டாய்லெட் இதெல்லாம் இந்த தண்ணிகள்லாம் போய் தேங்கக்கூடிய செப்டிக் டேங்க் வீட்டில் வடகிழக்கு ஈசான்ய மூலையில் இருந்தால், இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா சந்ததி இழப்பு ஏற்படும். தென்கிழக்கு வாயு மூலையில், அதாவது தென்கிழக்குன்றது வாயு மூலைன்னு சொல்றோம், அங்க இருந்துச்சுன்னா எது இந்த செப்டிக் டேங்கு, அந்த இடத்துல தீ விபத்து ஏற்படுறதுக்கோ அல்லது வழக்கு ஏற்படுறதுக்கோ காரணமா இருக்கும். நேரடியா தெற்கு பக்கமா அந்த செப்டிக் டேங்க் இருந்ததுன்னா வீட்டுக்கு பெண்களுக்கு வியாதி ஏற்படும். தென்மேற்கில் இருந்தால் கொடிய வியாதி மற்றும் விபத்து இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி வடக்குல இருந்தா பொருளாதார இழப்பு ஏற்படும். மற்ற அதாவது தெற்கு வடக்காகவும் வைக்கக்கூடாது, அந்த கார்னர்ஸ்லையும் வைக்கக்கூடாது. ஈசான்ய மூலையான அதாவது வடகிழக்கு மூலையில செப்டிக் டேங்க் வச்சோம்னா தன்னோட ரெண்டாவது மகன் கலப்பு திருமணம் செய்வான். தென்மேற்கு மூலையான கன்னி மூலையில் செப்டிக் டேங்க் வைத்தால் திருமண தடை, அதாவது மேரேஜ் அங்க வந்து திருமண தடை உண்டாகும். அதே மாதிரி முதல் குழந்தை பிறந்து ஒரு வருஷத்துக்குள்ளர அந்த குழந்தை துர்மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த தெற்கு பார்த்த மனையில, அதாவது வீடு தெற்கு பார்த்து இருந்துச்சுன்னா தெற்க வந்து நல்ல காலி இடம் அதிகமா விட்டு வடக்கு முழுவதும் வீடு கட்டி, வடக்கு பக்கம் ஃபுல்லா வீடு இருக்கணும், தெற்கு பக்கம் காலி இடம் அதிகம் விட்டு தலைவாசலை வந்து கன்னி மூலை எனப்படும், அதாவது தென்மேற்கு மூலையில அந்த தலைவாசலை வச்சிருந்தாங்கன்னா அந்த வீட்டோட மூத்த மகன் எதிர்ப்பை மீறி கலப்பு திருமணம் செய்வான். இவ்வளவு அக்யூரேட்டா சொல்லியிருக்காங்க பாருங்க. பெண்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும்.